வணக்கம். தமிழ்நாட்டுல எலெக்ஷன் டைம் வரப்போகுதுன்னாலே போதும், ஒரே வாக்குறுதி மழைதான் இல்லையா? அப்படி குவியிற இந்த வாக்குறுதிகளுக்கு பின்னாடி இருக்கிற நிஜமான கணக்கு வழக்கு என்ன? வாங்க, அத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கிற ஒரு கேள்வி இதுதான். அதாவது வர்ற பொங்கலுக்கு எல்லா குடும்பத்துக்கும் மூவாயிரம் ரூபாய் கிடைக்குமா? ஆமாங்க, ரேஷன் கார்டு வச்சிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மூவாயிரம் ரூபாய் கொடுக்க அரசாங்கம் பிளான் பண்றதா செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆமா, கரெக்டா கேட்டீங்க. மூவாயிரம் ரூபாய். இந்த அமௌண்டா இப்போ கவர்மெண்டோட சீரியஸ் கன்சிடரேஷன்ல இருக்கு. ஒரு பக்கம் மக்கள் பொங்கலை நல்லா கொண்டாடட்டும்னு ஒரு காரணம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் எலெக்ஷன் நெருங்குற இந்த நேரத்துல இத ஒரு பெரிய ஓட்டு பேங்க் மூவா பார்க்கப்படுது. சரி, இந்த பொங்கல் ஜாக்பாட்ல அப்படி என்னதான் இருக்கு? வாங்க, இந்த பரிசு தொகுப்புல என்னென்னலாம் கொடுக்க போறாங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த பிளான் படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மூவாயிரம் ரூபாய் கேஷ். அது மட்டும் இல்லாம பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு. சோ பணமும் இருக்கு, பொங்கல் கொண்டாட தேவையான பொருட்களும் இருக்கு. ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி. இங்க நாம ஒரு விஷயத்த நோட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இருந்த திட்டத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயோட சேர்த்து இருபத்தோரு மளிகை பொருட்களும் கொடுத்தாங்க. ஆனா இப்போ திமுகவோட இந்த பிளான்ல கேஷ் அமௌண்ட்டுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி தெரியுது. இந்த பரிசு தொகுப்பு தமிழ்நாட்டுல எத்தனை பேருக்கு போகும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரேஷன் கார்டு வச்சிருக்கிற குடும்பங்களுக்கு. சொல்ல போனா நம்ம மாநிலத்துல இருக்கிற எல்லா வீட்டு வாசலையும் தட்டுற மாதிரி இது ஒரு மிகப்பெரிய திட்டம். சரி, இந்த பொங்கல் பரிசு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதை விட ஒரு பெரிய விஷயத்துக்கு வருவோம். அதுதான் மாசம் மாசம் கொடுக்கற உதவித்தொகை, அதாவது மகளிர் உரிமை தொகை. இது வெறும் ஒரு தடவை கொடுக்கற பரிசு மாதிரி இல்லாம ஒரு தொடர் வாக்குறுதியா மாறி அரசியலையே ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்கு. மகளிர் உரிமை தொகைனா என்னன்னு தெரியாதவங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா, தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு மாசா மாசம் அவங்க பேங்க் அக்கவுண்ட்ல டைரக்டா ஆயிரம் ரூபாய் போடுற திட்டம். போன வருஷம்தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா இந்த திட்டத்தோட பயணமே ரொம்ப சுவாரஸ்யமானது. முதல்ல என்ன சொன்னாங்க? எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் தான் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா திட்டம் ஆரம்பிச்சப்போ தகுதியானவங்களுக்கு மட்டும்தான்னு ஒரு கண்டிஷன் வந்துச்சு. இதனால நிறைய பேருக்கு ஏமாற்றம் தான். ஆனா இப்போ எலெக்ஷன் கிட்ட வர வர அந்த ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் தளர்த்தி கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேரை புதுசா சேர்த்திருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி முப்பது கோடிக்கும் மேல பெண்கள் இந்த பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இது இவ்ளோட நிக்காதுங்கிறதுக்கு முதலமைச்சரே ஒரு சிக்னல் கொடுத்திருக்காரு. இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு ஆரம்பம்தான், இந்த தொகை கண்டிப்பா உயரும்னு சொல்லிருக்காரு. இது எதை காட்டுது? வரப்போற எலெக்ஷன்ல இந்த வாக்குறுதி போட்டி இன்னும் சூடு பிடிக்கும்னு தான் அர்த்தம். சோ இந்த உதவித்தொகை எப்படி கட்சிகளுக்கு நடுவுல ஒரு பெரிய போட்டியாயிருக்குன்னு பாப்போவாங்க.
இத ஒரு ஏல மாதிரி கூட சொல்லலாம். இப்போ திமுக ஆயிரம் ரூபாய் கொடுக்குது. இதுக்கு முன்னாடி அதிமுக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. சோ அடுத்த எலெக்ஷன்ல யார் ஜெயிச்சாலும் சரி, இந்த அமௌண்ட் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட போகலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா இந்த மாசம் மாசம் கொடுக்கற உதவித்தொகை கண்டிப்பா உயரப்போகுது. அது மட்டும் கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விஷயம். சரி, இவ்ளோ பரிசு உதவித்தொகையெல்லாம் கேக்கறதுக்கு ரொம்ப நல்லாத்தான் இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. இதையெல்லாம் செய்யறதுக்கு தேவையான பல ஆயிரம் கோடி ரூபாய் அது எங்கிருந்து வரும்? ஆமா, இதுக்கெல்லாம் யாருங்க காசு கொடுக்க போறா? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. இந்த பிரம்மாண்டமான திட்டங்களுக்கு அரசாங்கம் எப்படி பணம் திரட்டப் போகுது? இந்த செலவுகளை சமாளிக்க கவர்மெண்ட் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தா, சொத்து வரியை ஏத்தலாம், மதுபானங்கள் விலையை கூட்டலாம், இல்லனா கரண்ட் பில், பஸ் டிக்கெட், பத்திரப்பதிவு கட்டணம்னு நம்ம அன்றாடம் பயன்படுத்துற சேவைகளோட கட்டணத்தை உயர்த்தலாம். அப்போ விஷயம் ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி பணப்பரிசுகளோட பலன் நமக்கு உடனே கைக்கு கிடைச்சிடுது. ஆனா இதுக்கான விலைய நாம தான் நம்மளோட மாச மாச பில்லுகள்லயும் வரிகள்லயும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு நாம வாங்குற அந்த பரிசுகள் நாளைக்கு நமக்கே வரியா திரும்பி வருமா? இத பத்தி நாம எல்லாரும் யோசிக்கணும் இல்லையா?